மேலறை தியானம், நவம்பர் மாதம் 9ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ரெஜி ரைஸ், பென்சில்வேனியா, USA. தலைப்பு மூன்று சிலுவைகள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மாற்கு 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் தொடங்கி 37ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் கொலோசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். கிறிஸ்து மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், கிறிஸ்து மறுபடியும் வருவார். திருவிருந்து நேரத்தில் எமது நம்பிக்கையை வெளிப்படுத்தச் சொல்லும் வாக்கியங்கள். எனது சிறிய ஆலயத்தில் மூன்று வித்தியாசமான சிலுவைகள் வைக்கப்பட்டுள்ளன. கிறிஸ்து மரித்தார் என்பதை காண்பிக்கும் கருமையான தங்க நிறச் சிலுவை பலிபீடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சிறிய விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிலுவை பலிபீடத்தின் மேல் தொங்கவிடப்பட்டிருந்தது. கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை அது அடையாளப்படுத்துகிறது என்று நான் நினைக்கிறேன். மூன்றாவது சிலுவை பலிபீடத்தின் பின்னால் உள்ள ஜன்னலில் நிற கண்ணாடிகளால் உருவாக்கப்பட்டு ஒரு முடியினால் சூழ்ந்திருப்பதாக காணப்பட்டது. அது கிறிஸ்துவின் வருகையை பற்றி சொல்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஒரு நோக்கத்தோடு இந்த ஒழுங்கில் வைக்கப்பட்டதா, இங்கு வேறு எவராவது என்னைப் போல நினைக்கிறார்களோ என்பதை நான் அறியேன். ஆயினும் அவற்றை பார்த்து நான் ஆராதிக்க என்னை ஆயத்தம் செய்கிறேன். கடவுளின் அன்பு எம்மை சூழ்ந்திருக்கிறது. நாம் கவனித்து பார்த்தால் அந்த அன்பை காணலாம். ஜெபம். அன்பான கடவுளே, எம்மை சூழவுள்ள உங்கள் அன்பை கண்டுகொள்ள எமது கண்களை திறவுங்கள். நீங்கள் எமக்கு செய்தவற்றை நாம் நினைக்க நீங்கள் உதவி செய்வதற்காக நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளின் அன்பை நான் காண்பதற்கு என்ன அடையாளங்களை நான் காண்கிறேன்? கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.